ஒட்டுமொத்த உலகத்தையும் சேலத்தை திரும்பி பார்க்க வைத்த புறா. உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து 1537 கிலோமீட்டர் தூரத்தை 5 நாட்களில் சேலம் வந்தடைந்த புறா உலக சாதனை படைத்துள்ளது. சேலம் மாவட்டம் பெரியபுத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் பூபதி. இவர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக புறா வளர்த்து வருகிறார். மேலும் பூபதி வளர்த்து வந்த ஹோமர் இனத்தைச் சேர்ந்த பந்தய புறா கடந்த வாரம் உத்தரப்பிரதேச மாநிலம் அருகே உள்ள ஜான்சி என்ற இடத்தில் புறாவிடும் போட்டியானது தமிழ்நாடு ரேசிங் பீஜியன் ஃபெடரேஷன் சார்பில் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் இந்தியா முழுவதும் இருந்து 144 புறாக்கள் கலந்து கொண்டது. இதில் பூபதி வளர்க்கப்பட்ட புறா போட்டியில் கலந்து கொண்டு 1537 கிலோமீட்டர் தூரத்தை 5 நாட்களில் கடந்து சேலம் வந்தடைந்தது. உலக அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதற்கு புறா உரிமையாளர் பூபதி மற்றும் அவரது உறவினர்கள் கேக் வெட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் புறாவின் உரிமையாளர் பூபதி கூறுகையில், புறாவிற்கு முழு அங்கீகாரம் கொடுத்து காப்பான முறையில் போட்டிக்கு கொண்டு வந்து செல்ல அரசு வழி செய்து தர வேண்டும், அரசு கால்நடை மருத்துவமனையில் மருந்துகள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
என் பேர் பூபதிங்க. சேலம் மாவட்டம் முத்தூருங்கிற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோங்க. நம்ம சேலம் SRPC கிளப்பில் வந்து உறுப்பினராக இருக்கிறோங்க. நான் 10 வருஷத்துக்கு மேலே இந்த புறா ஃபீல்டில் உள்ள இருக்கிறேங்க. நம்ம வந்து எங்கள் கிளப்பில் வந்து புறா போட்டியில் கலந்துக்கிட்ட, பந்தயத்தில் கலந்துக்கிட்டோங்க. அதில் வந்து 1000 கிலோமீட்டர் ஓப்பன் ரேஸ் TRPF நடத்தும் ஓப்பன் ரேஸில் நம்ம வந்து 11 புறா கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோங்க போட்டி அமைப்பில். இது தமிழ்நாடு ரெக்கார்டுங்க. அதே மாதிரி அந்த ரேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ரேஸ் வந்து 1537 கிலோமீட்டருங்க. ஜான்சிங்கிற ஊரில் விட்டதுங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விட்டது. அங்கேருந்து 5வது நாள் கம்ப்ளீட் பண்ணி புதிய சாதனை படைச்சிருக்குதுங்க அந்த புறா. 10 வயசு புறா அந்த புறா. அது வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்குது அந்த புறா. அதே மாதிரி 10வது நாள் ஒரு புறா கம்ப்ளீட் பண்ணியிருக்குதுங்க, என்பேடு. அது வந்து இந்தியா ரெக்கார்டு ஆயிருக்குதுங்க. நம்ம இந்த புறா வளர்த்தது நம்ம ரொம்ப பெருமைப்படுறோங்க. ஏன் அப்படின்னா இந்த கலைகளை வந்து இதில் வந்து வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு சந்தோஷம் நிம்மதிக்காக அது புறா ஓட்டுறதுங்க. இது புறா வச்சிருக்கிறவங்க எந்த ஒரு விதத்துலையுமே கெட்ட விஷயத்துக்கோ ஒரு தவறான எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. நல்ல ஒரு ஈடுபாடோடு இருப்பாங்க. அந்த புறா கூட நம்ம கலந்துக்கிறதுனால நம்மளை தேடி நம்ம இவ்வளோ தான் வச்சிருந்தோம், நம்மளை தேடி இவ்வளோ தூரத்துல புறா வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம். இந்த நன்றி நான் கிளப்புக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்கோம், TRPக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்கோம், இவ்வளோ தூரம் நடத்தி கொடுத்தது எங்களுக்காக. அதனால் நாங்கள் எப்பயுமே 4 பேர் ஒரு டீமாக இருப்போங்க. அண்ணன் வந்து பத்தேன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே அவர் தான் குருநாதர். அதே மாதிரி முருகேசன் நம்ம தம்பி, குமார், நாங்கள் எப்பயுமே ஒரு டீமாக இருப்போம். எல்லா விஷயத்திலும் கலந்து பேசி முடிவு எடுப்போம். இது வரைக்கும் நம்ம அந்த அளவுக்கு புறா பண்ணியிருக்கிறோங்க. நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுறோங்க. அந்த புறா வளர்த்ததுல எத்தனை வருஷம் வளர்த்ததுல நமக்கு அவ்வளோ பேரும் புகழும் வாங்கி கொடுத்ததுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோங்க. ரொம்ப சந்தோஷம்.